ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நில நிர்வாக ஆணையர் அவர்கள் அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் ஒரு முக்கியமான சுற்றறிக்கை ஒன்று அனுப்பியிருக்காரு. அதை பற்றின தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க, இது நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதாவது நில ஆவணங்கள் கணினிமயமாக்கப்பட்டது, பௌத்தி பட்டா மாறுதல் செய்வது தொடர்பான வழிகாட்டு நெறிமுறைகள் மற்றும் மாவட்ட அளவிலான பத்திரிகை செய்தி வெளியிடுவது தொடர்பான ஒரு சுற்றறிக்கை தான் இது. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் பார்க்கலாம். தமிழ்நாடு முழுவதும் உள்ள கிராமப்புறம் மற்றும் நகர்ப்புறங்களில் உள்ள நிலங்களின் நில ஆவணங்கள் கணினிமயமாக்கப்பட்டு இணைய வழியில் பொதுமக்கள் அனைவரும் எளிதில் பார்வையிடும் வகையிலும் அச்சிட்டு பயன்படுத்தும் வகையிலும் eservices.tn.gov.in என்ற இணையதளத்தின் வாயிலாக பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டன. இருப்பினும் பல சிட்டாவில் உள்ள பட்டாதாரர்களுள் இறந்தவர்களின் பெயர்கள் நீக்கப்படாமலும் அவர்களின் பெயர்களுக்கு பதிலாக வாரிசுதாரர்களின் பெயர்கள் அல்லது தற்போதைய உரிமையாளர்களின் பெயர்கள் சேர்க்கப்படாமலும் உள்ளன. எனவே பட்டாவில் உள்ள இறந்த நில உரிமைதாரர்களின் பெயர்களை நீக்கி அவர்களது வாரிசுதாரர்கள் அல்லது பதிவு செய்யப்பட்ட ஆவணம் வாயிலாக உரிமை பெற்றவர்களின் பெயர்களை சேர்க்க பொதுமக்கள் உரிய ஆவணங்களுடன் இ-சேவை மையங்களின் வாயிலாகவோ அல்லது சிட்டிசன் போர்ட்டல் வாயிலாகவோ விண்ணப்பிக்கலாம் என்பதை பொதுமக்கள் அறியும் வண்ணம் பத்திரிகை செய்தி மாவட்ட அளவில் வெளியிடப்பட வேண்டியுள்ளது. இதற்கான பத்திரிகை செய்தி இத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பத்திரிகை செய்தி எந்த ஃபார்மேட்டில் வெளியிடணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அட்டாச்மெண்ட்டும் இந்த சுற்றறிக்கையில் கொடுத்துருக்காங்க. மேலும் பௌத்தி பட்டா மாறுதல் செய்வது தொடர்பான வழிகாட்டு நெறிமுறைகளும் இத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. மேற்கண்ட வழிகாட்டு நெறிமுறைகளை வருவாய்த்துறையில் உள்ள சார்நிலை அலுவலர்களுக்கு தெரியப்படுத்தி உரிய நடவடிக்கை மேற்கொள்ள இதன் மூலம் கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு இந்த சுற்றறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ பத்திரிகை செய்தியில் பார்த்தது அதே மாதிரி தான். ஸோ மேலே என்ன சொன்னாங்களோ அதே தான் சொல்லியிருப்பாங்க. அடுத்தது பாருங்க. எனவே பட்டாவில் உள்ள இறந்த நில உடைமைதாரர்களின் பெயர்களை, ஸோ இதுவும் அதே தான். கீழே பாருங்க. மேற்படி விண்ணப்பங்கள் ஆவணங்களின் அடிப்படையில் எதிர்வரும் ஜமாபந்தியில் பரிசீலனை செய்யப்பட்டு பட்டாதாரர்கள் பெயர் மாற்றம் தொடர்பாக உரிய ஆணைகள் பிறப்பிக்கப்பட்டு நில ஆவணங்களில் உரிய மாற்றங்கள் செய்யப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. ஸோ எல்லா மாவட்டத்திலையும் இப்போ ஜமாபந்தி வந்து நடந்துட்டு இருக்குது. ஸோ உங்கள் பகுதியில் ஜமாபந்தி எங்கே எப்போ நடைபெறும் அப்படிங்கிற விவரங்களை நீங்கள் தாலுக்கா ஆஃபீஸில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, அல்லது விஓ ஆஃபீஸில் கேட்டாலும் சொல்லுவாங்க. ஸோ அந்த ஜமாபந்தி கூட்டத்தில் போய் கலந்துக்கிட்டு நீங்கள் இந்த பௌத்தி பட்டா மாறுதல் தொடர்பான ஒரு விண்ணப்பம் வைக்கலாம். ஸோ ஒரு மனு வந்து கொடுக்கலாம். அந்த மனுவுக்கு கண்டிப்பாக அவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க. ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு சிட்டிசன் போர்ட்டல், அதாவது தமிழ் நிலம் சிட்டிசன் போர்ட்டல் அப்படிங்கிற ஒரு போர்ட்டல் இருக்குது. ஸோ அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இந்த போர்ட்டல் மூலமாக, அதாவது இதுதான் அந்த போர்ட்டலு.
ஸோ இந்த போர்ட்டல் மூலமாக பொதுமக்கள் அனைவரும் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. பட் இந்த போர்ட்டலில் நாங்கள் லாகின் பண்ணி பார்த்தோம், இன்னும் அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து வரல. ஒன்ஸ் அந்த ஆப்ஷன் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறோம். ஸோ இந்த தகவலை முடிஞ்சவங்க நிறைய பேர் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு அப்டேட்டு, உங்களுடைய பட்டா கூட ஆதார் கார்டு இணைப்பதற்கான ஒரு ஆப்ஷனை கொண்டு வந்திருக்காங்க தமிழக அரசு. ஸோ முக்கியமான அப்டேட்டு, நீங்கள் ஆதார் கார்டு இணைக்கிறதுக்கு எங்கேயும் அலைய தேவையில்லை, வீட்டில் இருந்துகிட்டே இணைக்கலாம். ஸோ அதை எப்படி இணைக்கிறது அப்படின்னு நாளைக்கு நம்ம சேனலில் கண்டிப்பாக வீடியோ போடுவோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.